வருகின்ற விஜயதசமி தினத்தன்று ஸ்ரீ வெப் டிவி துவங்கப்பட இருக்கிறது. முதல்ல ஸ்ரீ வெப் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள், வாழ்த்துகள். மக்களுடைய நல்லாதரவை பெற்று வளர வேண்டும் என வாழ்த்துகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைய சூழ்நிலையில் தமிழகத்தில் இந்துக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. இந்துக்களுக்கு எதிரான இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அது பற்றிய செய்திகள் திரித்து கூறப்படுகிறது. தவறான பொய்யான கருத்துக்கள் பரப்பப்படுகிறது ஊடகங்களால். ஆகவே இந்த ஊடகங்களுக்கு ஒரு மாற்றாக நாம் ஒரு ஹிந்து உணர்வுகளை, இந்துக்கள் பற்றிய உண்மையான செய்திகளை மக்களிடையே எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தேசிய நீரோட்டத்திலே தமிழகம் எப்பொழுதுமே கலந்திருக்கிறது. ஆனால் அதை தமிழகம் ஏதோ தேசிய நீரோட்டத்திற்கு அப்பாற்பட்டது, தமிழ் கலாச்சாரம் என்பதே வேறு என்றெல்லாம் மக்களிடையே கடந்த 100 ஆண்டுகளாக பொய் பரப்பப்பட்டு தமிழகத்திலே ஒரு விதமான தேசபக்தியை மழுங்கடிக்கின்ற ஒரு பணி நடந்து வருகிறது. அதற்கு பொதுவாக ஊடகங்கள் சாதகமாக செயல்படுகின்றன. ஆகவே இந்த ஸ்ரீ வெப் டிவி தமிழகம் சங்க காலந்தொட்டு எப்படி இந்த பாரத தேசம் ஒரே நாடாக இருந்தது, நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் என்பது ஹிந்து பண்பாடு, ஹிந்து கலாச்சாரம் தேசம் முழுவதும் ஒரே மாதிரி. அதாவது அன்றைக்கு எம்பெருமான் ராமனுக்கும் சீதா பிராட்டியாருக்கும் திருமணம் எப்படி நடந்தது என்று வால்மீகி ராமாயணத்தில் சொல்லியிருக்கிறாரோ அதே கருத்தை அப்படியே வானத்து விண்மீன் தகையாளை கோவலன் மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவரம் செய்வது காண்பார்க்கண் நோன்பு என்னை என்று 2100 ஆண்டுக்கு முன்பாக சிலப்பதிகாரத்திலே சொல்லப்பட்டது. ஆகவே இந்த நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், நம்பிக்கை, வாழ்வியல் மூல்யங்கள் அனைத்தும் ஒன்று தான். ஆகவே இந்த தமிழகத்தில் ஹிந்து பாயிண்ட் ஆஃப் வியூ வரணுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, தேசியம் என்பது இந்த நாடு முழுவதும் ஒன்று. அந்த தேசிய உணர்வை ஏற்படுத்த வேண்டிய பணியிலும் ஸ்ரீ வெப் டிவி ஈடுபடும். அது மக்களிடையே இது தேசிய உணர்வினை ஏற்படுத்த நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் நல்ல முறையிலே மக்கள் ஆதரவை பெற்று வளர்ந்து நல்ல கருத்துக்களை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று துவக்கத்தில் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை, பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.